ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லோரும் கேட்டுட்டு இருந்த INM, ஓகேவா? ஸோ INM இந்திய தேசிய இயக்கம் அப்படிங்கிற ஒரு புக்கு தான், நவீன இந்திய வரலாறு அப்படிங்கிறது. ஸோ இது யாரோட ஆத்தர் அப்படின்னா வெங்கடேஷன். ஸோ அவங்க புக்கு தான். ஸோ இது வந்து எல்லோரும் கேட்டிங்க இந்த வீடியோ போட சொல்லி. ஆக்சுவலாக இந்த வீடியோ PDF அப்படிங்கிறது இந்த மாதிரி தான் கிடச்சிச்சு. ஸோ அதுலேருந்து தான் போடுறேன், ஓகேவா? ஸோ இப்போ ஓகே அப்படின்னா சொல்லுங்கள், அண்ட் இதை வந்து கன்டினியூ பண்ணிக்கலாம். இதில் டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு 35 யூனிட் அப்படிங்கிறது இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு 6 யூனிட்டும் ஃபஸ்ட்டு வந்து இந்த ஐரோப்பிய போர்ச்சுகீசிய, ஸோ அந்த டாபிக் வந்து கவர் ஆகும், ஓகேவா? ஃபஸ்ட் யூனிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த 1806 revolt, 1857 revolt, so இதெல்லாம் வந்து கண்டினியூஸாக வரும். அண்ட் இந்த செவன்த்லேருந்து தான் இந்திய தேசிய இயக்கத்தின் தோற்றம் அப்படிங்கிறது இருக்குது. நம்ம இதுக்கு முன்னாடி அந்த 1806 revolt and 1857 revolt பார்த்தீங்கன்னா அது வந்து ஆல்ரெடி அந்த தற்கால தமிழ்நாட்டு வரலாறுல இருக்கும்ல, ஸோ அதே பாயிண்ட்ஸ் தான் கொஞ்சம் அப்படியே ஃபாலோ ஆகுற மாதிரி இருக்கும். அதனால தான் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன், ஓகேவா? ஓகே ஃபைன், இப்போ பார்க்கலாம் இந்திய தேசியத்தின் தோற்றம் அப்படிங்கிறது. ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு ரொமிலா தாப்பர், அந்த அவங்க ஒரு ஹிஸ்டாரியன், ஓகேவா? ஸோ அவங்க சொன்ன ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காங்க. பிறரை ஒதுக்கி வைக்கும் விலக்கல் தேசியம் உடனடி அரசியல் ஆதாயங்களை தரலாம், ஆனால் அது நாட்டின் சமுதாய அமைப்பை சரி செய்ய முடியாமல் சேதப்படுத்திவிடும் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு இந்திய தேசியம் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா, தேசியம் அப்படிங்கிறது தேசத்தை பற்றிய தன்னுணர்ச்சி விழிப்புணர்வு அப்படிங்கிறது நமக்கு தெரியும், ஓகேவா? ஒரு பேட்ரியாட்டிசம் அப்படிங்கிற மாதிரி பட்டது தான் அந்த தேசியம். ஸோ அது வந்து ஒரு மனுஷனுக்கு வந்து அவன் பிறந்தப்பவே கூட இருந்ததா இல்லைன்னா அவனோட இயல்பான மனநிலை அப்படிதானா அப்படின்னா கிடையாது. ஸோ அது வந்து நம்ம வளர வளர நம்மளோட சர்க்கம்ஸ்டன்சஸை பேஸ் பண்ணி அது வர்றது தான், ஓகேவா? ஸோ ஒரு அரசியல், பொருளாதாரம், மொழி, கலாச்சாரம், ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் நம்ம எந்த அளவுக்கு அதை உட்கிரகிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட அந்த தேசிய உணர்வு அப்படிங்கிறது வளர்ந்துட்டே போகும். அப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தேசியம் அப்படிங்கிறது எந்த காலகட்டத்தில் வளர்ந்துச்சு அப்படின்னு பார்த்தோன்னா, பிரிட்டிஷார் வந்து நம்மளை அடிமைப்படுத்தின டைமில் தான் வந்து அது வந்துச்சு. ஸோ எப்போவுமே ஒரு விடுதலை ஆகணும், ஒரு இண்டிபெண்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிற உணர்வு எப்போ தெரியும் அப்படின்னா, யூஸ்வலாக நம்ம நார்மலாகவே சின்ன வயசுல இருந்தே இண்டிபெண்ட்டாக இருந்தோம் அப்படின்னா அதோட அருமை தெரியாது, ஓகேவா? ஸோ ஒரு ஆள் வந்து ரொம்ப சப்ரஸ் பண்ணும்போது, ரொம்ப ஒரு அடக்குமுறைக்குட்பட்டு இருக்கும்போது தான் அவங்களுக்கு தான் மற்றவங்கள மாதிரி நம்மளும் இண்டிபெண்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிற உணர்வு வந்து தோன்றும். அந்த நேரத்தில் தான் அந்த அதுக்கான முயற்சிகள் எல்லாம் எடுக்க ஆரம்பிப்பாங்க, ஓகேவா? ஸோ அதே மாதிரி தான் பிரிட்டிஷ் நம்மளை அடிமைப்படுத்தினப்பவும் நம்ம எல்லாருக்கும் தோணுனது என்னென்னா, நம்ம வந்து இண்டிபெண்ட்டாக இருக்கணும், யாருக்கும் கீழே அடிமைப்பட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிற உணர்வு தோணுச்சு. அந்த இடத்துல தோணுனது தான் அந்த தேசியம் அப்படிங்கிற உணர்வு. அப்போ சொல்லப்போனால் ஆங்கிலேய எதிர்ப்பு, ஆங்கில ஆதிக்கத்தை எதிர்க்கணும் அப்படிங்கிறது தான் இந்திய தேசியமாக வடிவெடுத்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ஆரம்பத்தில் நமக்கு காலனி ஆதிக்க எதிர்ப்பு அப்படிங்கிறது தான் இயல்பாக இருந்துச்சு, நம்ம அவங்கள வந்து எதிர்க்கணும் அப்படிங்கிறது. பட் அதுவே ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு விஷயங்களை நம்ம எதிர்ப்பை காட்ட காட்ட ஃபைனலாக நமக்கு விடுதலை அப்படிங்கிறது கிடச்சிச்சு. ஸோ இதுக்கான காரணங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த இந்திய தேசியம் அப்படிங்கிற ஒரு உணர்வு ஒரே நாளில் தோன்றுச்சா அப்படின்னா கிடையாது. ஃபஸ்ட்டு பிரிட்டிஷ் நம்மளை வந்து நிறைய அரசர்கள் ஆட்சி புரிஞ்சாங்க. ஸோ முகலாயர்களாகட்டும், மராத்தியர்களாகட்டும், இந்த மாதிரி நிறைய பேருக்கு கீழே நம்ம இருந்தோம். ஓகேவா? விஜயநகர பேரரசுகள், நாயக்கர்கள், பாளையங்கள், இப்படி ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு ஆள் ஆட்சி புரிஞ்சிட்டு இருந்தாங்க. அப்போல்லாம் நமக்கு பெருசாக தெரியலை. பட் பிரிட்டிஷ் எப்போ உள்ளே வந்தாங்களோ, அவங்க உள்ளே வந்ததுமே அந்த உணர்வு ஏற்பட்டுச்சுன்னா கிடையாது. ஏன்னா அவங்க வந்து உள்ளே வந்தது எதற்காகனா ஜஸ்ட் ட்ரேடிங் பர்பஸ்க்காக மட்டும்தான், வணிகம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ அவங்க அந்த வணிகம் பண்ணுறதுல ஆரம்பித்த விஷயம், ஸோ நம்மளை வந்து அடக்குமுறைக்கு உள்ளாக்கணும், எல்லா பகுதியையும் கேப்சர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தாட்டுக்கு அவங்க போயிட்டாங்க. அதுக்காக நிறைய அடக்குமுறைகளை கையாண்டாங்க. அண்ட் இந்தியாவோட கிங்ஸ் இங்கே இருந்த இப்போ பாளையங்கள்னால் அந்த பாளையக்காரர் அவங்கள யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. இல்லை ஒரு கிங்டம் பேசிஸில், ஸோ விஜயநகர கிங்ஸ் ஆள்றாங்களா, ஸோ அவங்கள வந்து தங்களோட கண்ட்ரோலுக்கு கீழே கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கு கடன் கொடுக்கறது, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, எதிரி நாட்டு போகிற எதிரி நாடுகளை வந்து கேப்சர் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் வந்து அபகரிச்சுட்டாங்க. இந்த ஒரு எண்ணம் தான் வந்து ஒரு தேசியம் அப்படிங்கிறது உருவாகிறதுக்கு காரணமாக இருந்துச்சு. ஸோ அடிப்படை ஒற்றுமை அப்படின்னு இதில் என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, இந்திய தேசியம் அப்படிங்கிற எண்ணம் ஆங்கிலேயர்கள் இந்தியாவுக்கு வர்றதுக்கு பல வருஷத்துக்கு முன்னாடியே இருந்துச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் அதோட வெளிப்பாடு அப்படிங்கிறது தான் வந்து அவங்க வந்தப்போ வெளிப்பட்டுச்சு. எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து அவங்கள எதிர்க்கணும் அப்படிங்கிறது தோன்றுச்சுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முகலாயர்கள் ஆட்சியின் போது அந்த ஒற்றுமை உணர்வு வந்து கம்மியாக இருக்கும். பட் மராத்தியர் ஆட்சியின் போது என்னாச்சு அப்படின்னா, இந்தியர்களோட ஒற்றுமை உணர்வு அப்படிங்கிறது வெளிப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு நவீன நாட்டமைப்பு முறை. ஸோ ஆங்கிலேயர்கள் இந்தியாவுக்கு வந்தப்புறமா நவீன நாட்டமைப்பு முறை, அதாவது மாடர்ன் ஸ்டேட் சிஸ்டம் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கும். ஸோ இந்தியா, இந்திய இந்தியா, பிரிட்டிஷ் இந்தியா அப்படின்னு சொல்லி ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க. இதில் 562 இந்திய நாடுகளும் பிரிட்டிஷ் முடியாட்சியின் மேலாதிக்கத்தை ஏற்றுக்கொண்டன. ஓகேவா? ஸோ இந்திய இந்தியா, பிரிட்டிஷ் இந்தியான்னு ஸ்பிளிட் பண்ணியிருக்காங்களே, இதில் 562 இந்திய நாடுகள் சின்ன சின்னதாக பிரிச்சிருக்காங்க. அப்போ இவங்க எல்லாருமே வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்க. இந்திய அரசர்களும் ஆங்கிலேய ஆட்சிக்கும் இடையே ஏற்பட்ட தொடர்பால் இந்திய நாடுகளிடையே ஒரு பொதுவான அரசியல் அமைப்பு முறை புகுத்தப்பட்டது. அதே மாதிரி தான் பிரிட்டிஷ் இந்திய பகுதிகளிலும் சட்டத்தின் ஆட்சி, பிரதிநிதித்துவ முறை, நிதித்துறை, வருவாய்த்துறை, ஸோ இந்த மாதிரி அவங்க எப்படி இங்கிலாந்தில் இருந்தாங்களோ சேம் அதே விஷயத்தை இங்கே கொண்டு வராங்க. அப்போ தான் ஒரு நிர்வாகம் அப்படிங்கிறத கட்டமைக்க முடியும் இல்லையா? ஸோ அதுதான் அது. அண்ட் மைய நிர்வாக முறை. ஸோ இது எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க, ஒவ்வொன்றா கொண்டு வராங்க. இப்போ எல்லாத்தையும் ஒரு ஒரு சென்டர் பாயிண்டில் வச்சு ஆட்சி பண்ணணும் இல்லையா? அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்காக தான் வந்து அகில இந்திய பொதுப்பணி ICS அப்படிங்கிற ஒரு சட்ட தொகுப்பும் சட்ட நிர்வாகமும் மக்கள் அனைவரும் ஒரே முறையின் கீழ் வாழணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்படுது. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா நமக்கு தெரியும், டல்ஹௌசி பீரியடில் வந்து அவர் நிறைய சீர்திருத்தங்கள் அப்படிங்கிறது பண்ணுவார். என்னென்னா புகை வண்டி, அதாவது ரயில் பாதை கொண்டு வருவார். அதுக்கப்புறம் தபால், தந்தி, ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே கொண்டு வருவார். அவங்களால நிறைய நல்ல விஷயங்களும் ஏற்பட்டுச்சு, அதையும் மறக்கிறதுக்கு இல்லை. ஆங்கில கல்வியின் தாக்கம். ஸோ இந்தியர்களிடையே தேசிய விழிப்புணர்ச்சிக்கு ஒரு முக்கிய ரீசனாக இருந்துச்சு என்னது அப்படின்னா ஆங்கிலேய கல்வி தான். ஸோ கல்வி கற்க கற்க தான் ஒரு மனிதனோட அறிவு அப்படிங்கிறது விரிவடையும். அண்ட் ஒரு பகுத்தறிவு அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கு கல்வி ரொம்ப அவசியம். ஸோ அந்த கல்வியை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதை ரொம்ப இது பண்ணி தந்தது வந்து ஆங்கிலேயர்கள் தான். அப்போ அவங்களோட கல்வியை கற்றவர்கள் எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தோன்னா இந்த INCயில் இருந்த எல்லாருமே மேக்ஸிமம் லாயர்ஸாக தான் இருந்திருப்பாங்க. ஓகே, இந்திய தேசிய காங்கிரஸை தோற்றுவித்தவங்க. ஓகேவா? அப்போ அவங்களுக்கு வந்து அந்த கல்வி மூலமாக ஒரு தேசியம், நம்ம வந்து விடுதலை உணர்வோடு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட் வந்து வந்திருக்கு. அப்போ ஆங்கில கல்வி பெற்றவர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா அந்த மேலை நாட்டு புத்தகங்கள் எல்லாம் அந்த ஆத்தர்ஸ் எல்லாம் எழுதியிருப்பாங்களே, ஸோ அந்த புத்தகங்களெல்லாம் வாசிக்கிறாங்க. அது மூலமாக விடுதலை உணர்வு, ஓகே நம்மளும் அந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு ஏற்பட்டது. அண்ட் உரிமை, சமத்துவம், சகோதரத்துவம், இது எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ இந்த புக்ஸ் மூலமாக மன கிளர்ச்சிகள் அப்படிங்கிறது ஏற்படுது. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா மேலை பண்பாட்டின் செல்வாக்கு, பகுத்தறிவு, எண்ண சுதந்திரம், தனி உரிமை, தாராள கொள்கை இதுக்கு ஆகியவற்றின் மீது அமைந்ததே மேலை பண்பாடு. ஸோ இதனால் வழக்காறு, மூட நம்பிக்கை, சீர்திருத்த எதிர்ப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் என்ன ஆகுது அப்படின்னா இந்திய பண்பாடு மாற்றமடையுது, குருட்டு நம்பிக்கையை பகுத்தறிவு வென்றது. ஸோ நீங்கள் வந்து நிறைய மூட நம்பிக்கைகள் அப்படிங்கிறது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இருந்தது. இந்த கல்வி முறையால் என்ன ஆகுதுன்னா எல்லாமே வந்து மாற்றப்படுது. ஓகேவா? ஸோ சமுதாய சமய விழிப்புணர்வு 19ஆம் நூற்றாண்டின் மேலை பண்பாட்டு சவாலை சமாளிக்க எழுந்தது தான் சமுதாய சமய சீர்திருத்த இயக்கங்கள். ஸோ ஸ்டார்டிங்கில் பார்த்தோம் அப்படின்னா ராஜா ராம் மோகன் ராயில் ஆரம்பிச்சு இல்லையா, பிரம்ம சமாஜத்தில் ஆரம்பித்து, ஸோ அதுக்கப்புறம் அவருக்கு கீழே கேசவ சந்திரசன், தேவேந்திரநாத் தாகூர் ஆகட்டும், சுவாமி தயானந்த சரஸ்வதியோட ஆரிய சமாஜம், விவேகானந்தர், அன்னி பெசன்ட் அம்மையார், இந்த மாதிரி எல்லாருமே வந்து ஒவ்வொரு இயக்கங்கள் அப்படிங்கிறது ஸ்டார்ட் பண்ணி அந்த சீர்திருத்தங்கள் ஏற்படுறதுக்கு காரணமாக இருக்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்தியர்களோட பெருமை அப்படிங்கிறது உலகறிய செஞ்சதும் இவங்க எல்லாரும் சேர்ந்து தான். ஸோ வேத உபநிடத இதிகாச சிறப்பை எடுத்து காட்டினர். மக்களுக்கு ஒரு வீரம் தன்னம்பிக்கை ஏற்படுறதுக்கு காரணமாக இருந்தாங்க. ஸோ அறிவுஜீவிகளின் பங்கு. ஸோ ஆங்கில கல்வி நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி ஆங்கில கல்வியோட பயனாக என்ன ஆகுது அப்படின்னா ஆயிரக்கணக்கான இந்திய அறிவுஜீவிகள் அப்படிங்கிறவங்க உருவாகுறாங்க. வில்லியம் பெண்டிங் பிரபு ஆங்கிலத்தை ஊக்குவித்த 50 ஆண்டுகளில் இந்தியாவில் அறிவுஜீவிகள் அப்படிங்கிற ஒரு புதிய வகுப்பார் வந்து தோன்றினதாக சொல்லுறாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க தான் என்ன பண்ணுறாங்கன்னா பொது இயக்கங்களெல்லாம் முன்னாடி நின்று நடத்துகிறாங்க. ஸோ இந்த விஷயங்களெல்லாம் மெயினாக ஃபஸ்ட்டு எங்கெல்லாம் பரவுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வங்காளம், பம்பாய், ஸோ சென்னை, பூனா, ஸோ இந்த மாதிரி ரீஜியனில் தான் வந்து அதிகமாக எல்லாரும் கல்வி கற்று அந்த பகுத்தறிவு அப்படிங்கிறத பெற்று பத்திரிகைகள் அப்படிங்கிறது மூலமாக மக்களுக்கு ஒரு விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்த ஆரம்பித்தாங்க. ஸோ புதிய பொருளாதார வகுப்பினர் நில தனி உடைமை, தொழிற்சாலை முறை, செய்தி சாலை போக்குவரத்து வசதி பெருக்கம், இந்த மாதிரி சில விஷயங்கள், ஒரு தற்சார்பான ஒரு நிலைமை அப்படிங்கிறது கிராம பொருளாதார முறையை மாற்றியமைக்கிறது. ஸோ இதனால் வந்து இந்த வியாபாரம் அப்படிங்கிறது ஏற்படுது. ஓகேவா? வியாபாரம் பண்ணுறாங்க. ஸோ தரகர்கள், புரோக்கர்ஸ், ஏஜென்ட்ஸ், அதுக்கப்புறம் குத்தகைதாரர்கள், வங்கியாளர், தொழிலதிபர், இந்த மாதிரி நிறைய ஒரு புதிய பொருளாதார உறுப்பினர்கள் அப்படிங்கிற ஒரு தனி கேட்டகரி வந்து உருவாகுறாங்க. இவங்க எல்லாரும் வந்து ஆங்கிலேயர்கள் வந்து தங்களை சுரண்டுறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிய வருது. அதுக்கப்புறமா தான் அந்த அந்நிய ஆட்சிக்கு எதிராக நம்ம போராடணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கும் வராங்க. ஸோ வரலாற்று ஆராய்ச்சியின் விளைவு. ஐரோப்பியரது வருகைக்கு முன்னர் இந்தியர்கள் தாமரை தடாகத்துக்கு தவளைகள் போன்று தங்களது தாய்நாட்டின் பெருமையை அறியாதிருந்தனர். ஸோ நம்ம நாட்டில் வந்து இவ்வளோ வளங்கள் இருக்குது, இதை வச்சு இவ்வளோ வாழலாம் அப்படிங்கிற விஷயம் வந்து பிரிட்டிஷ்காரங்க இங்கே வர வரைக்கும் நமக்கு தெரியலை. ஸோ இந்தியா மீது எல்லாரும் ஏன் போர் தொடுத்தாங்க? ஒரு முகலாயர்களாக இருக்கட்டும், இல்லை ஸோ ஒவ்வொரு கிங்ஸ் ஆட்சி புரியும் போது இருக்கட்டும் இல்லையா? ஸோ எல்லாருமே வந்து வெளியேந்து வர்றாங்க, நம்மளை வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்க. எதுக்காக அப்படின்னா நம்மக்கிட்ட அவ்வளோ வளங்கள் அப்படிங்கிறது இருக்குது, அந்த வளங்களை சுரண்டுறதுக்காக தான். ஸோ அது அப்போது ஐரோப்பியர்கள் வர்றப்ப தான் நமக்கு தெரியுது, ஓகே இங்கே வந்து இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, அப்போது நமக்கு தேவையானதை நம்மளே இங்கே உருவாக்கிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தாட்ஸ் எல்லாம் வருது. ஓகேவா? ஸோ அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா William Jones, Prinsep, Colebrooke, Max Muller, Monier Williams, so இவங்க எல்லாரோட ஆராய்ச்சி முயற்சிகள் வந்து இந்தியாவோட பண்டைய பெருமைகளை வெளியே கொண்டு வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அதே போல் பார்த்தோன்னா அலெக்சாண்டர் கன்னிங்கம் அவரோட தலைமையில் என்ன ஆகுறாங்க, என்ன பண்ணுது, எக்ஸ்கவேஷன் அப்படிங்கிறது நடக்குது இல்லையா, அகழ்வாராய்ச்சிகள். ஸோ அந்த ஆராய்ச்சிகளும் பழங்கால இந்தியாவில் கிரேக்கத்துக்கும் ரோமுக்கும் எவ்விதத்திலும் குறைந்ததில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்தியா வந்து ஈக்குவல் டு கிரேக் ரோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? அங்கே இருந்த வளங்கள் அந்த அளவுக்கு வளங்கள் வந்து இந்தியாவில் இருந்துச்சு அப்படிங்கிறத அந்த எக்ஸ்கவேஷனில் கண்டுபிடிச்சிருப்பாங்க. So archaeological survey of India அப்படிங்கிறது எந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க? ஓகேவா? ஸோ அது வந்து கமெண்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்திய இலக்கியத்தின் செல்வாக்கு. ஸோ இந்திய மொழியில் இலக்கிய மறுமலர்ச்சி அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டாக வங்காளத்தில் தான் உருவாகியிருக்கும். அங்கேருந்து பிற பகுதிகளுக்கும் பரவுச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்த டைமில் தான் பங்கிம் சந்திர சட்டர்ஜி இவர் வந்து ஆனந்த மடம் அப்படிங்கிற ஒரு புத்தகம் எழுதுறாரு. அது ரொம்ப பெரிய பரபரப்பை ஏற்படுத்துது. ஸோ அந்த அளவுக்கு இருந்திருக்கும். அண்ட் அந்த நாவலில் தான் நாட்டுப்பற்று மிக்க வந்தே மாதரம் அப்படிங்கிற பாடல் வந்து இடம்பெற்றுச்சு. ஓகேவா? ஸோ ஆனந்த மடம், வந்தே மாதரம் இது எல்லாருக்கும் நமக்கு தெரிஞ்சது தான். அண்ட் தீனபந்து மித்ராவோட புகழ்பெற்ற நாடகமான நீல் தர்பன். ஸோ நீல் தர்பன் தான் வந்து அவுரி சாகுபடியார்களோட அவலங்களை பிரதிபலித்திருக்கும். அப்போ அந்த இதெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான். ஸோ இது நமக்கு ஸ்கூல் புக்லேயே இருக்கும். நீல் தர்பன் அப்படிங்கிறது நாடகம் அவுரி சாகுபடியாளர்களுக்காக. ஸோ அந்த இண்டிகோ புரட்சி அப்படிங்கிறது எந்த வருஷம் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா ஹேம்சந்திர பானர்ஜி அப்படிங்கிற அவர் எழுதுகிற உணர்ச்சி மிக்க பாடல்கள் வந்து வங்காள இளைஞர்களிடையே நல்ல எழுச்சி அப்படிங்கிறத ஏற்படுத்தியிருக்கும். அதுபோல் பிரேம்சந்தோட படைப்புகள், ரவீந்திரநாத் தாகூர், ஸோ இவங்க எல்லாருமே வந்து இலக்கியத்தில் மிகப்பெரிய ஒரு பங்களிப்பை செலுத்தியிருப்பாங்க. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டால் ராமலிங்க அடிகளார். ஸோ அவரோட திருவருட்பா அப்படிங்கிறது மக்களோட மனசில் பயங்கரமாக இடம்பெற்றுச்சு. டாக்டர் கால்டுவெல்லோட திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம். ஸோ அது எத்தனை 1856இல் எழுதுவார் இல்லையா அவர். அண்ட் ஆண்டர்சனோட தமிழ் இலக்கண அடிப்படை, வின்ஸ்லோவின் ஆங்கில தமிழ் அகராதி, ஜியு போப்போட திருக்குறள் திருவாசகம். ஸோ திருக்குறள் திருவாசகத்தெல்லாம் இவர் வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருப்பார். அண்ட் மணிமேகலை, ஸோ அதையுமே மொழிபெயர்த்திருக்காரு. தமிழின் மேன்மை மென்மை தொன்மை இது எல்லாத்தையும் வெளியுலகுக்கு அறிமுகம் செஞ்சு வச்சவங்க இவங்க தான், Caldwell, Anderson, Winslow, G U Pope. ஓகேவா? ஸோ யார் யார் என்னென்ன எழுதியிருக்காங்க. ஸோ கால்டுவெல்லும் ஜியு போப்பும் நமக்கு நல்லா தெரியும். அண்ட் இந்த ஆண்டர்சன் நல்லா பார்த்துக்கோங்க, தமிழ் இலக்கண அடிப்படை. வின்ஸ்லோ வந்து ஆங்கில தமிழ் அகராதி. அடுத்தது பத்திரிகைகளின் பங்கு. ஸோ 19ஆம் நூற்றாண்டோட ஸ்டார்டிங்கில் இருந்தே பார்த்தோன்னா தேசியம், இந்திய தேசியம் அப்படிங்கிறது எதன் மூலமாக வளர்ந்துச்சு அப்படின்னா பத்திரிகைகள் தான். ஸோ பத்திரிகைகள் அந்த காலத்தில் ரொம்பவே முக்கிய பங்களிச்சிச்சு. இதில் மெயினாக பார்த்தோன்னா அமிர்த பசார், Indian Mirror, Bombay Samachar, Hindu Swadesamitran, Andhra Patrika, Kerala Patrika. So இந்த பத்திரிகைகளெல்லாம் மக்களுக்கு அரசியல் கல்வியை போதிச்சுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் அமிர்த பஜார் பத்திரிகை, ஸோ அதை எழுதுனது யார் அப்படின்னு பார்த்தோன்னா சிஷிர் குமார் கோஷும் மோதிலால் கோஷ். ஓகேவா? ஸோ அவங்க ரெண்டு பேரோட தான் அமிர்த பஜார் அப்படிங்கிறது, சிசிர் குமார் கோஷ் அண்ட் மோதிலால் கோஷ். நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா Indian Mirror. So Indian Mirror வந்து தேவேந்திரநாத் தாகூரோடது. ஓகேவா? ஸோ நான் இது வந்து நம்ம தற்கால தமிழ்நாட்டு வரலாறு பார்க்குறப்பவும் சொல்லியிருப்பேன். அண்ட் நம்ம வைவா செஷன்லையுமே அதை பற்றி நிறைய பேசியிருப்போம் இல்லையா? நெக்ஸ்ட்டு வந்து பாம்பே சமாச்சார். ஸோ பாம்பே சமாச்சார் யாரோடதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்துன்ஜி மர்ஸ்பன். ஓகே, ஃபர்துன்ஜி மர்ஸ்பன் அப்படிங்கிறவரோடது ஃபர்துன்ஜி மர்ஸ்பன். ஞாபகம் வச்சுக்கோங்க, நோட் பண்ணிக்கோங்க. பாம்பே சமாச்சார் ஃபர்துன்ஜி மர்ஸ்பன், FARDUNJEE MARZBAN. Okay, Fardunji Marzban. Next Hindu. So Hindu நமக்கு தெரியும், சுப்பிரமணிய ஐயர் அண்ட் சுதேசமித்ரன் ஆல்சோ ஜி சுப்பிரமணிய ஐயர் தான். ஆந்திர பத்ரிகா. ஓகேவா? ஸோ ஆந்திர பத்ரிகா அப்படிங்கிறது யாரோடதுன்னா கசினதுனி நாகேஸ்வர் ராவ். ஓகேவா? நாகேஸ்வர் ராவ் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. நாகேஸ்வர் ராவ் தான் ஆந்திர பத்ரிகா. அண்டு கேரள பத்ரிகா. ஸோ கேரள பத்திரிகாவோட ஃபவுண்டர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா இது வந்து குன்கிராமா மேனன். ஓகேவா? குன்கிராமா மேனன். ஸோ குன்கிராமா ஒரு கன்கிராமா ஏதோ ஒன்று, கன்கிராமா மேனன் வச்சுக்கிட்டாலும் சரி, குன்கிரானா மேனன் அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் சரி, மேனன் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அவர் தான் வந்து கேரளா பத்திரிக்காவோட ஃபவுண்டர். ஆந்திராவோடது யார் பார்த்தோம்? நாகேஸ்வர் ராவ். ஓகேவா? ஸோ அமிர்த பசார் சிசிர்குமார் கோஷும் மோதிலால் கோஷும், இந்தியன் மிரர் தேவேந்திரநாத் தாகூர், பாம்பே சமாச்சார் இல்லையா? ஸோ பாம்பே சமாச்சார் யார் பார்த்தோம் அப்படின்னா ஃபர்துன்ஜி மர்ஸ்பன், ஹிந்து சுதேசமித்ரன் சுப்பிரமணிய ஐயர், ஆந்திர பத்திரிகா வந்து நாகேஸ்வர் ராவ், கேரள பத்திரிகா வந்து மேனன். ஓகேவா? ஃபைன். ஸோ இதெல்லாம் வந்து முக்கிய பங்காற்றியிருக்கும். மக்களுக்கு அரசியல் கல்வி ஏற்படுறதுக்கு முக்கிய காரணமானது இந்த பத்திரிகைகள் தான். அதுக்கப்புறம் மக்களாட்சி, மக்கள் உரிமை, சுயாட்சி, ஸோ இது எல்லாமே வந்து மக்களுக்கு அறிமுகம் செஞ்சு வச்சது இந்த பத்திரிகைகள். அண்ட் ஹிந்து மேளா 1886இல் வங்காளத்தில் ரிஷி ராஜ் நாராயணன் போஸ் அப்படிங்கிறவர் ஒரு சங்கம் ஆரம்பிக்கிறாரு. அதோட பேர் என்னென்னா Society for the Promotion of National Feeling, தேசிய உணர்ச்சி பெருக்க சங்கம். ரொம்ப ரொம்ப முக்கியம். தேசிய உணர்ச்சி பெருக்க சங்கம் யார் ஆரம்பித்தா? 1886இல் ரிஷிராஜ் நாராயண் போஸ். ஸோ ரிஷி இல்லை நாராயணன், ராஜ் எது வேணால் ஞாபகம் வச்சுக்கோங்க. ரிஷிராஜ் நாராயணன் போஸ். ஓகேவா? Society for the promotion of national feeling. அவரோட முயற்சியில் தான் வந்து ஒரு ஹிந்து மேளா அப்படிங்கிறது ஆரம்பிக்கப்படுது. யாரால் அப்படின்னா நபகோபால் மித்ரா. ஓகேவா? நபகோபால் மித்ரா. கோபால் ஞாபகம் வச்சுக்கோங்க. கோபால் வந்து ஹிந்து மேளாவை ஸ்டார்ட் பண்ணுறாரு 1867இல். இவர் தேசிய நபகோபால் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறார். அப்போ தேசிய நபகோபால்னு அழைக்கப்பட்டது யாருன்னா அந்த மித்ரா அவர் தான். அண்ட் இது வந்து ஒரு தேசிய திறமைகளோட சங்கம் மாதிரி இருந்தது இந்து மேளா. ஓகேவா? ஸோ இங்கே வந்து நாட்டு பற்றி தூண்டக்கூடிய கவிதைகள் இதெல்லாம் இயற்றப்படுது. அண்ட் இந்திய கலை கைத்தொழில் இதுக்கான கண்காட்சிகள் எல்லாம் வைக்கப்படுது. ஹிந்துக்களால் நடத்தப்பட்டது தான் இந்த ஹிந்து மேளா அப்படிங்கிறது. இது ஸ்டார்டிங்கில் வந்து இந்து மேளா அப்படின்னு ஆரம்பித்தாலும் அதுக்கப்புறமா இதோட புகழ் அப்படிங்கிறது தேசிய அளவில் பயங்கரமாகவே ரீச் ஆச்சு. அண்ட் வெளிநாட்டு விடுதலை போராட்டத்தோட பாதிப்பு அப்படின்னு பார்த்தோன்னா, அமெரிக்க விடுதலை போராட்டம், பிரெஞ்சு புரட்சி பற்றி எழுதப்பட்ட நூல்களில் ஆங்கில கல்வி பயின்றோரை காந்த கட்டிகளாய் கவர்ந்தன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் 1822லேருந்து 30 வரைக்குமே துருக்கி, ஸ்பெயின், போர்ச்சுகீஸ் ஸோ இவங்க கிட்ட இருந்தெல்லாம் விடுதலை பெற்ற ஒரு 12 நாடுகளின் போராட்டங்கள் இங்கே நம்மக்கிட்டேயும் ஒரு நாட்டுப்பற்றை வந்து அதிகரிக்குது. ஓகேவா? அதே போல் இன்னும் நிறைய இடங்களில் வேர்ல்டு ஃபுல்லாக நிறைய இடங்களில் போராட்டங்கள் எல்லாம் நடத்தப்படுது. அது வந்து விடுதலை போராட்டங்களாக இருந்துச்சு. அந்த போராட்டங்கள் இந்தியர்களுக்கு ஒரு உத்வேகத்தையும் சுதந்திர தாகத்தையும் ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் 1830லேருந்து 48 வரைக்கும் இந்த காலகட்டத்தில் ஐரோப்பாவில் நடைபெற்ற போர்களும் இந்திய இப்போ புரட்சிகள் ஸோ இதெல்லாம் என்ன ஆகுதுன்னா இந்தியர்களோட இதயங்களில் எதிரொலிச்சிச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்நியப்பட்ட இந்திய இளைஞர் கல்கத்தா, பம்பை, சென்னை ஸோ இங்கெல்லாம் என்ன ஆகுதுன்னா பல்கலைக்கழகங்கள் துவங்கப்படுது இல்லையா, யூனிவர்சிட்டி. ஸோ அதுக்கப்புறமா என்ன ஆகுது, பல அறிவு கூர்மையும் திறமையும் ஆர்வமும் மிக்க இளம் பட்டதாரிகள் அப்படிங்கிறவங்க உருவாகுறாங்க. தக்க வேலைவாய்ப்புகள் இன்மையால் அவர்கள் ஏமாற்றமும் உற்றனர். ஸோ நிர்வாக உயர் பதவிகள் எல்லாம் ஆங்கிலேயர்களுக்கு ஒதுக்கப்பட்டிருந்தன. இது நமக்கு நல்லா தெரியும். அண்ட் இந்தியன்ஸ்க்கு வந்து லோ பதவிகள் தான் கொடுத்தாங்க. அதே மாதிரி நிர்வாக கீழ்ப்பதவி, ஆசிரியர் பணி இதிலெல்லாம் இருந்தவங்களுக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு எல்லாம் கிடைக்கல. ஏன்னா இந்தியன்ஸ் தான் அதில் இருந்தாங்க. ஹையர் போஸ்ட்டில் ஃபுல்லாகவே அவங்க ஆங்கிலேயர்கள் தான் இருந்தாங்க. 1833 பட்டய சட்டத்திலும் ஆகட்டும், 1858 விக்டோரியா பேரரசியோட பிரகடனம் இருக்கு இல்லையா, அதில் வந்து என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்தாங்களோ எதுவுமே வந்து பின்பற்றப்படலை. எல்லாமே காற்றில் விடப்பட்ட பட்டம் மாதிரி ஆயிருச்சு. ஸோ இந்திய உயர் நிர்வாக பதவி வைத்த சுதேந்திரநாத் பானர்ஜி அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவரையும் பதவியை விட்டு தூக்கிடுறாங்க. அண்ட் பல்கலைக்கழக பட்டதாரிகளுக்கு இது ஒரு ரொம்பவே பேரடியாக விழுந்ததுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா?
ஸோ இந்திய விடுதலை வேட்கையும் கொண்ட இளைஞர் இயக்கம் அப்படிங்கிறது இதனால தான் உருவாகுது. மெயினாக சுரேந்திரநாத் பானர்ஜி தான் அதுக்கு ஒரு ரீசனாக இருந்திருக்காரு. அடுத்தது பொருளாதார சுரண்டல் கொள்கை. ஸோ வர்த்தகர்களாக இந்தியாவுக்கு வந்த ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி அவங்க வந்து ஜஸ்ட் ட்ரேடிங் பர்பஸ்க்காக தான் வந்தாங்க. பட் ஒவ்வொரு சுச்சுவேஷன் இங்கே நடந்த விஷயங்களெல்லாம் அவங்கள நம்மளை ஆட்சி செய்கிற அளவுக்கு கொண்டு போயிருச்சு. அண்ட் இங்கிலாந்துக்கு இங்கேருந்து சோர்ஸ் மெட்டீரியல் எல்லாமே எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி அவங்களும் இங்கேருந்து கொண்டு போயிட்டு மெட்டீரியல்ஸை கொண்டு போயிட்டு அங்கே வச்சு செஞ்சு அதை இறக்குமதி பண்ணி அதுக்கு இறக்குமதி வரி அப்படிங்கிறதும் விதிச்சாங்க. இப்படி எந்த வழியிலெல்லாம் நம்மளை சுரண்ட முடியுமோ அந்த வழியிலெல்லாம் சுரண்டிட்டு இருந்ததாக சொல்கிறாங்க. அண்ட் வரிகளும் கடுமையாக விதிக்கப்பட்டுச்சு. ஸோ ஆக்கிரமிப்பால் கைப்பற்றிய இந்தியாவை ஆணவத்துடன் ஆண்டவங்க தான் ஆங்கிலேயர்கள். இந்தியாவை நிர்வகிப்பது அப்படிங்கிறது வெள்ளையர்களுக்கு ஒரு பளுவாக இருந்துச்சு. ஸோ இந்தியர்களும் நம்ம சொந்த நாட்டில் அந்நியர்கள் போல தான் நடத்தப்பட்டோம். அது மட்டும் இல்லாமல் ரயில்வே ஸ்டேஷன், பார்க்கு, அதுக்கப்புறம் entertainment places, ground, public places, offices, இது இப்படி எல்லா இடங்கள்லையும் இந்தியர்களை வந்து ரொம்பவே இழிவாக நடத்துனாங்க இந்த பிரிட்டிஷ்காரங்க. ஸோ கற்றவங்க கல்லாதவங்க அப்படின்னு எந்த ஒரு வித்தியாசமும் இல்லாமல் எல்லாரையுமே வந்து உதாசீனப்படுத்தினாங்க. ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்தியன்ஸை வந்து காட்டு மிராண்டிகள், பைத்தியக்காரங்க அப்படின்னெல்லாம் சொல்லி ஆங்கிலேயர்கள் சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரியான காரணங்களால் நமக்கு ஓகே இவங்கள்ட்டேருந்து சீக்கிரம் விடுதலை பெறணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்து தோன்றுது. லிட்டன் பிரபுவின் அடக்குமுறை. ஸோ நமக்கு தெரியும், இந்திய வைஸ்ராய் லிட்டன் பிரபு 1876 to 80 பீரியடில் இருப்பார். இவரோட அடக்குமுறை வந்து ரொம்பவே வித்தியாசம். ஓகேவா? ஸோ இது வந்து பயங்கர ஒரு ட்ராபேக்காக இருந்துச்சு. இதனாலையும் இந்திய தேசியம் வந்து அதிக அளவு அந்த மேலும் நல்லா தூண்டப்பட்டு வளர்கிறதுக்கு ஒரு தூண்டுகோலாக இருந்துச்சு. ஸோ இதில் என்ன அப்படின்னா, நம்ம இங்கே வந்து கடுமையான பஞ்சம் அப்படிங்கிறது ஏற்படுது. ரெண்டு பஞ்சங்கள் வரும். ஒன்று ஒரிசா பஞ்சம், இன்னொன்று மெட்ராஸ் பஞ்சம். ஸோ ரெண்டு டைம்லேயுமே பார்த்தோம் அப்படின்னா இந்த மெட்ராஸ் பஞ்சம் டைம்லலாம் லிட்டன் பிரபு ஒரு தலையிடா கொள்கை அப்படிங்கிறத பின்பற்றி இங்கே இருந்து எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்க, நம்ம மக்கள் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இறந்துட்டு இருந்தாங்க. ஸோ இவங்க அந்த டைமில் இங்கே இருந்து கோதுமை எல்லாத்தையும் வந்து ஏற்றுமதி பண்ணுறாங்க. எங்கே? இங்கிலாந்துக்கு பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த இங்கே எல்லாரும் பஞ்சத்தில் சிக்கி எல்லா மக்களும் நிறைய மக்கள் வந்து அதில் இறந்துருவாங்க. 3.5 மில்லியன் ஒரு தடவை அந்த ஒரிசா பஞ்சம், அடுத்தது 1.5 மில்லியன் மக்கள். ஸோ இந்த மாதிரி இறந்துட்டுருக்க டைமில் லிட்டன் பிரபு டெல்லி தர்பார் அப்படிங்கிற ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி ஒன்று அதை வந்து கொண்டாடுறாங்க 1877. ஸோ இரண்டாவது ஆப்கானிய போர் அப்படிங்கிறது 78-80 அப்படிங்கிற பீரியடில் நடக்குது. இதனால இந்தியாவோட கஜானா அப்படிங்கிறது காலியாகுது. ஸோ தாய்மொழி பத்திரிகை சட்டம், அதான் வெர்னாக்குலர் ப்ரெஸ் ஆக்ட் அப்படிங்கிறத லிட்டன் பிரபு கொண்டு வர்றாரு. இந்திய ஆயுத சட்டம், இந்தியன் ஆர்ம்ஸ் ஆக்ட் ரெண்டுமே வந்து 1878 தான். ஸோ இந்த ரெண்டு சட்டமும் என்ன ஆகுது அப்படின்னா இந்தியர்கள் வந்து கம்ப்ளீட்டாக பிரிட்டிஷ்காரங்க மேலே எதிர்க்கிற ஒரு உணர்வு அப்படிங்கிறத தூண்டுது. ஸோ அதே மாதிரி தான் ஐசிஎஸ் தேர்வுகளுக்கான உச்சவரம்பு வந்து 21ன்னு சொல்லி இருந்திருக்கும். அதை வந்து அப்போ இந்தியன்ஸ் நிறைய கிளியர் பண்ணுறாங்க, செலக்ட் ஆகுறாங்க அப்படிங்கிற ரீசனுக்காக அதை 19ஆக குறைச்சிருப்பாங்க. ஓகேவா? அப்போ அது ஒரு ப்ராப்ளமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் விஞ்ஞானபூர்வமான இந்திய எல்லையை வகுக்க பெரும் பொருள் செலவிடப்பட்டது. லங்காஷியர் துணி வியாபாரத்தை ஊக்குவிக்கும் நோக்கத்தோடு துணி இறக்குமதி வரியை நீக்கியது. ஸோ லிட்டன் பிரபு செய்தவையும் செய்யாவிட்டவையும் இந்திய மக்களிடையே அரசாங்க எதிர்ப்புணர்ச்சியை வளர்த்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது இல்பர்ட் மசோதா எதிர்ப்பு. ஸோ ரிப்பன் பிரபு அவரோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தோன்னா ஜார்ஜ் சாமுவேல் ராபின்சன். ஓகேவா? ஸோ இது தெரிஞ்சுக்கோங்க, இது இம்பார்ட்டன்ட். ரிப்பன் பிரபுவோட இயற்பெயர் ரிப்பன் கிடையாது, ஜார்ஜ் சாமுவேல் ராபின்சன். ஸோ இவர் வந்து இங்கிலாந்தில் நிறைய உயர் பதவிகளெல்லாம் வகிச்சிட்டு இருந்தவர் தான். இந்திய விவகார செயலராக 1866இல் வந்து நியமிக்கப்படுறாரு. 1880இல் இந்தியாவோட வைசிராயாக பதவியேற்கிறார். எப்போ? 1880இல். ஸோ இவர் வந்து ஒரு தாராள மனப்பான்மை கொண்ட ஜனநாயகவாதி. எதில் அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாரு அப்படின்னா லோக்கல் செல்ஃப் கவர்மெண்ட். ஸோ இது நமக்கு நல்லா தெரியும், தல சுயாட்சி. அண்ட் தல சுயாட்சியின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுற அளவுக்கு அந்த அளவுக்கு அந்த டிபார்ட்மெண்ட்டில் அவ்வளோ விஷயங்களை செஞ்சார். அண்டு அதுக்கு முன்னாடி இவர் லிட்டன் பிரபு இருந்தார் இல்லையா, அவர் கொண்டு வந்து அந்த வெர்னாக்குலர் ப்ரெஸ் ஆக்ட் எல்லாத்தையும் தள்ளுபடி பண்ணியிருப்பார். அண்ட் இவரோட ஆட்சி காலத்தில் ஹில்பர்ட் மசோதா அப்படிங்கிறது கொண்டு வந்திருப்பார். ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இது ஆங்கிலேயர்களை வந்து இந்திய நீதிபதிகள் விசாரிக்கிறது தான் அந்த ஹில்பர்ட் மசோதா. ஸோ 1883இல் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கும். ஸோ இதை கொண்டு வந்ததன் மூலமாக இந்தியர்களோட ஆதரவையும் ஆங்கிலேயரோட எதிர்ப்பையும் இவர் பெற்றிருப்பார். ஓகேவா? ஸோ இந்த இல்பர்ட் வந்து சட்டத்துறை உறுப்பினர் தயாரித்ததால் இப்பெயர் பெற்றது. ஓகேவா? சிபி இல்பர்ட் அவர் தான் அதை தயாரித்தது, அதனால் அந்த நேம் வந்திருக்கும். அண்ட் இந்திய மேஜிஸ்ட்ரேட் நீதிபதிகள் ஐரோப்பியரை விசாரிப்பதற்கு எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அண்ட் இன அடிப்படையில் ஏற்படுத்தப்பட்ட வேறுபாட்டை நீக்குவதற்கான முயற்சி அப்படின்னு சொல்லி இதை சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அறிவுபூர்வமான நியாயமான இல்பர்ட் மசோதா கல்கத்தாவிலும் லண்டனிலும் என்ன பெரிய கொந்தளிப்பை ஏற்படுது. ஒரு இந்தியன் வந்து ஒரு பிரிட்டிஷ்காரங்களை எப்படி விசாரிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான நிறைய ப்ராப்ளம்கள் எல்லாம் வருது. அண்டு இந்தியாவை அடக்கி ஆள வேண்டும் என்று இறைவனால் தீர்மானிக்கப்பட்ட இனத்தை சேர்ந்த ஒவ்வொருவரின் உள்ளத்து உணர்வையும் இம்மசோதா அவமதிக்கிறது என்று சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்திய அரசாங்க வெளியுறவு செயலராக அந்த டைமில் யார் இருந்திருப்பா அப்படின்னா செட்டான் கேர் அப்படிங்கிறவர். அவர் தான் இந்த விஷயங்களெல்லாம் சொல்கிறாரு. அண்டு பொய் குற்றம் சாட்டி ஒரு வெள்ளை இளப்பெண்ணை சிறைக்கு அனுப்பிவிடுவர் என்று மெரிடித் டவுன்ஷெண்ட் என்பவர் ஸ்பெக்டேட்டர் என்ற பத்திரிகையில் எழுதினார். ஓகே, இதெல்லாம் ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க, ஸ்டோரிஸ் தான். அண்ட் பதவியில் இல்லாத ஐரோப்பியர் அவரை புறக்கணித்தனர். ஓகேவா? அரசாங்க பதவியில் இல்லாதவங்க அதை பெருசாக எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ சூழ்நிலை கட்டாயத்தால் இல்பர்ட் மசோதாவில் மாற்றம் அப்படிங்கிறது செய்யப்படுது. அண்டு மாற்றம் செய்யப்பட்ட மசோதா அதன் மூல நோக்கத்தை நிறைவேற முடியாமலே செயலற்று போயிருச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து என்னென்னா ஸ்டார்டிங் பீரியடில், அதாவது இந்திய தேசிய இயக்கம் அப்படிங்கிறது ஆரம்பித்தப்ப அது எப்படி ஆரம்பிச்சுது, என்ன ஒரு பேக்ரவுண்டில் ஆரம்பிச்சிச்சு அப்படிங்கிறது தான் இதில் பார்த்தோம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா என்ன டாபிக் வரும்னா காங்கிரஸுக்கு முற்பட்ட அரசியல் சார்ந்த அமைப்புகள். ஸோ 1885இல் இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படிங்கிறது ஆரம்பிக்கப்படுது. ஸோ எடுத்ததும் அப்படி ஒரு அமைப்பை ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படின்னா கிடையாது. அதுக்கு முன்னாடி நிறைய அமைப்புகள் அப்படிங்கிறது ஆரம்பிக்கப்பட்டிருக்கும் இல்லையா, அரசியல் அமைப்புகள். ஸோ வங்காளத்திலேயும் சரி, சென்னையிலும் சரி, ஸோ பஞ்சாப் ரீஜியனில் ஆரம்பிச்சிருப்பாங்க. இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். ஸோ அதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். ஓகேவா? ஸோ கண்டினியூ பண்ணலாமா என்னங்கிறதையும் சொல்லுங்கள். தற்கால தமிழ்நாட்டு வரலாறு நான் வீடியோ கொடுக்குறேன். மேக்ஸிமம் இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அண்டு மற்றதெல்லாம் பார்க்கலாம். ஓகேவா? Okay, fine. So நம்ம லைவ் வைவா செஷனும் அட்டன் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.